ஒரு மனுஷன் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்க பகைவர்கள் இருக்காங்களா, அவங்கள நினச்சி தான் வந்து பயந்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை உண்மையிலே அழிக்கிற பகைவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே இருக்கிற தீய பழக்கங்கள் தான். தீய பழக்கங்கள் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து இவன் தம் அடிக்கிறான், இவன் தண்ணி அடிக்கிறான், ஊர் சுற்றுறான் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் தீய பழக்கங்களா அப்படின்லாம் கேட்டால் இதுவும் தீய பழக்கங்களில் ஒன்று, அவ்வளோதானே ஒழிய உங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய தீய பழக்கங்கள் இருக்குது. அதாவது இந்த சிகரெட், தண்ணி இதெல்லாம் இல்லாமல் சொல்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த பழக்கங்கள்லாம் வந்து நீங்கள் கெட்ட பழக்கங்கள்னே தெரியாத அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து ரெகுலர் பேசிஸ்லேயே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், மேலுமே வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து நீங்கள் வந்து வரலாம். அப்படி என்னடா தீய பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அதை தான் வந்து நான் இங்கே வந்து லிஸ்ட்டு போட்டு வந்து உங்களுக்கு சொல்ல வந்துருங்க. இதில் இருக்கக்கூடிய மினிமம் ஒரு 5 பழக்கமாவது உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. டோட்டலாக வந்து இப்போ இல்லைங்க நீங்கள் சொல்கிற 10 பாயிண்ட்டுமே எனக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை அது டோட்டலாகவே வந்து அப்செட் பண்ணிடும், ஒன்றும் இல்லாமல் சீராக்கிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பாட்காஸ்ட்டை கேளுங்க. இதன் மூலியமாக வந்து உங்கள் லைஃப் வந்து க்ரோத் ஆச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். முதல்ல இருக்கிற அந்த தீய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொய் பேசுறது. பொய் பேசுறது என்னப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பொய் பேசுறது வந்து ஒரு சின்ன விஷயமா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பொய்ன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை வந்து அந்த இடத்துல வந்து டோட்டலாகவே வந்து சிதைச்சிடும். நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் சொல்கிற ஒரு பொய் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நாளடைவில் வந்து அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அதை மறைக்க இன்னொரு பொய்ன்னு லாஸ்ட்டில் வந்து இவன் சொன்னாலே பொய்யாதான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து மக்கள் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நீங்கள் போய் உண்மையே பேசினாலும் இல்லை இல்லை இவன் சொன்னாலே பொய் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கே வந்துடும். ஸோ நீங்கள் பொய் பேசுகிறத நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய உறவு வந்து மேம்படும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இவன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் தோணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நேர்மையாக வந்து பேச ஆரம்பிங்க. அதுதான் வந்து உங்களுடைய மதிப்பையும் மன அமைதியை வந்து அதிகபட்சம் வந்து அதிகரிக்க செய்யும். ரெண்டாவதான தீய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமதமாக இருக்கிறது. அதாவது எந்த விஷயம் சொன்னாலும் நான் வந்து நாளைக்கு பண்ணுறேன், இல்லை இல்லை நான் வந்து திங்கக்கிழமை தான் ஆரம்பிக்கிறேன், இல்லை இல்லை நான் வந்து 1ஆம் தேதி ஆரம்பித்தோம் அதில் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுவேன் அப்படின்னு நமக்கு நாமே வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கிட்டு நான் இந்த டேட்டில் பண்ணுவேன், முதல் நாளில் தான் பண்ணுவேன், திங்கக்கிழமை தான் பண்ணுவேன், 1ஆம் தேதி தான் பண்ணுவேன், நாளைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமவே வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை நான் போய் நாளைக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு போய் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவன் உங்களுடைய வேலையை வந்து வாங்கிடுவான். ஸோ எப்பயுமே வந்து ஒரு வேலை வந்து உங்களுக்கு வந்து சொல்லப்படுது, இல்லை வந்து நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அதை வந்து இன்னைக்கே ஆரம்பிக்கணும். இப்போவே வந்து அதுக்கான திட்டத்தை போடுறேன், இப்போவே வந்து நான் அதுக்கான செயலாக்கத்தை வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே இருக்கணும். நான் வந்து இல்லை தாமதமாக பண்ணுறேன், நாளைக்கு பண்ணுறேன், திங்கக்கிழமை பண்ணுறேன், 1ஆம் தேதி பண்ணுறேன், அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து இது வந்து டோட்டலாக வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுரும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை டோட்டலாக வந்து அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப நல்லது. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தை வந்து கட்டுப்படுத்தாமல் இருக்குது. ஸோ கோபம்ன்ற விஷயம் வந்து எல்லாருக்கும் மாதிரியான ஒரு எமோஷன் தான். ஒரு சிரிப்பு அழுகை மாதிரி கோவம்ன்ற விஷயமும் வந்து எல்லாத்துக்குள்ளே இருக்கிறது தான்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த கோபம் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும். எனக்கு வர்ற கோபம் என்னுடைய கண்ட்ரோலை விட்டு வந்து வெளியில் போயிடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கணும். ஏன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு செகண்டில் படுற கோபம் வந்து உங்களுடைய டோட்டல் லைஃபவே வந்து டோட்டலாக வந்து திசை திருப்பி மாற்றி விட்டுரும். ஸோ கோபம் பட வேணாம்னு சொல்லலை. ஸோ தப்புன்னு தெரிஞ்சால் அது கோபம் வரும். அதுதான் வந்து நம்மளுடைய பாடியினுடைய சயின்ஸே அதுதான். தப்பு தவறு அப்படின்றப்ப வந்து நமக்கு வந்து கோபம் வரும், அதுக்கான ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கோபம்ன்றது வந்து தவறான விஷயம்னு சொல்ல வரல. ஆனால் அது வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்லதை செய்யும். இல்லை நான் கண்ட்ரோலை மீறி போகிறேன், என்னை மீறி வந்து அடிச்சிடுறேன், திட்டிடுறேன், அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து இது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கோபத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை க்ரோத்துக்கு வந்து இது வந்து ரொம்பவுமே வந்து உறுதுணையாக இருக்கும். நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பயனில்லாத அந்த மொபைல் அடிக்ஷன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் இல்லை 6 மணி நேரம் வந்து Instagram, YouTube, reels, Twitter, Tinder இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். எல்லாத்துலேயுமே போய் அதில் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து நீங்கள் நல்ல முறையாகவும் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது வந்து நான் வந்து ஒரு லேர்னிங் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கிளாஸ் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு எடிட்டிங் ஸ்கில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு நான் வந்து மொபைல் நோண்டிட்டு இருக்கேன் அப்படின்னா அது வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து உங்களுடைய லைஃப்னுடைய க்ரோத்துக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து எந்த வித காரணமுமே இல்லாமல் சும்மா வந்து நான் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அது வந்து உங்களுடைய மனசை வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது, எதை பற்றியும் சிந்திக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃபோன்லேருந்தே நீங்கள் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகி கொஞ்சம் வெளியில் வர பாருங்கள். நான் வந்து ஃபோனே நோண்ட வேணாம் அப்படின்ற மாதிரியான சொல்ல வரல. இந்த 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த ஃபோன்லேயே மூழ்கி இருக்காங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபோன்லேருந்து தள்ளி வந்துட்டு ஸோ அந்த டயத்தில் யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம என்ன கற்றுக்கலாம், என்ன லேர்னிங் பண்ணலாம், என்ன கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து மைண்டை செலுத்தினீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்பவுமே வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களை வந்து குறை சொல்கிற பழக்கம். வீட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ 2 பசங்க இருந்தாங்க அப்படின்னா 2 பேரும் ஒரு தப்பு பண்ணுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னா என்ன அவனை மட்டும் திட்டுறீங்க, என்ன என்னை மட்டும் திட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கம்பேரிசன் வரும்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு வைல்டான ஒரு தீய பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து நீங்கள் வந்து உங்களை கேர் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் சரியாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து சரியாக நடக்கிறீங்களா, நீங்கள் வந்து உங்களுடைய நடத்தை சமுதாயத்தில் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் போய் இல்லைப்பா நீ வந்து தப்பாக நடக்கிற, நீ வந்து இப்படி இருக்க, நீ வந்து அப்படி இருக்கன்றதை நீங்கள் அடுத்ததான் வந்து நோட்டீஸ் பண்ணுமே ஒழிய ஃபஸ்ட்டு வந்து உங்களை நோட்டீஸ் பண்ணி உங்களை திருத்திக்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மற்றவனை வந்து நம்ம குறை சொல்லலாம். இவன் இப்படி தான்டா பண்ணவே மாட்டான், இவன் இப்படி தான்டா செய்யவே மாட்டான் அடுத்தவங்களை கை காட்டுறதை விட அவன் எப்படியோ இருந்துட்டு போகிறான், நான் கரெக்டாக செஞ்சிடறேனே, என் வேலையை நான் கரெக்டாக முடிச்சிடறேனே அப்படின்னு உங்களை செல்ஃபாக வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான விஷயத்தை பாருங்கள். அடுத்தவங்களை குறை சொல்லி அந்த நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாங்க. அந்த நேரத்தில் புதுசாக ஏதாவது விஷயங்கள் கற்றுக்க முடியுமா, புதுசாக ஏதாவது லேர்ன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் வந்து உங்கள் மைண்டை செலுத்துங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து செலவு செய்கிற விஷயம். அதாவது உங்களுடைய சம்பளமே 10,000 தான் இருக்குது அப்படின்னா உங்களுடைய செலவு ஒரு 6,000 7,000க்குள்ளே தான் இருக்கணும். சும்மா அவன் செலவு பண்ணுறான் இவன் செலவு பண்ணுறான் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் வந்து சொசைட்டியில் வந்து மதிப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பைக் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கார் இருக்கணும், அவன் வச்சிருக்கான் இவன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து புஷ் பண்ணி உங்களுடைய வருமானத்துக்கு மீறின செலவை வந்து உண்டாக்கிக்கிறதுக்குல இது வந்து மோசமான கெட்ட பழக்கம். ஸோ இதை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. உங்களுடைய வருமானம் என்ன? ஒரு 10,000 அவ்வளோதான். என்னுடைய செலவு வந்து ஒரு 6,000, ஒரு 4,000 இருக்குது, ஒரு 2,000 வந்து சேவிங்கில் வச்சுக்கிறேன், ஒரு 2,000 அவசர தேவைக்கு வச்சுக்கிறேன்ற மாதிரியான ஒரு பிளானிங்கில் போனால் மட்டும்தான் வந்து உங்கள் லைஃப் வந்து ஒரு கரெக்டான டைரக்ஷன் நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வருமானத்துக்கு கீழே உங்களுடைய செலவு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு ரூபாயாவது சேமிப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு வந்து உங்களை கொண்டு வாங்க. ஒரு தயார் நிலைக்கு வந்து உங்களை வந்து நிலைநிறுத்துங்க. அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து நல்ல பாதையில் வந்து கொண்டு போகும். ஸோ இந்த மாதிரியான தீய பழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓவராக செலவு பண்ணுறது கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்த ஏழாவதாக பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்லீப்பிங் இல்லை சோம்பல் அப்படின்வாங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 8 மணி நேரம் தூக்கம் தேவையானது தான். அது வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து ரெஸ்ட்டாக இருக்கிறோம், நம்மளுடைய அடுத்த நாள் ஒர்க்குக்கான அந்த சுறுசுறுப்புக்கு வந்து அந்த ரெஸ்ட்டு தேவை தான். ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுவானுங்க தெரியுமா, நைட்டெல்லாம் உட்காந்து வெப் சீரிஸ், கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்குவிட் கேம்னு சொல்லிட்டு உள்ள வெப் சீரிஸாக பார்த்து முடிச்சுட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு எந்திரிக்கிறது. 11 மணின்றது பற்றி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பாதி பொழுதே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு என்ன பண்ணலாம், என்ன வேலை பார்க்கலாம், பல்லு விளக்கலாமா, குளிக்கலாமான்ற மாதிரிலாம் யோசிப்போம். ஸோ இந்த சோம்பேறித்தனம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து டெட் எண்டுக்கு வந்து கொண்டு போயிடும். ஸோ உங்களுக்குள்ள வந்து ஒரு ரொட்டீன் வந்து எப்பயுமே செட் பண்ணிங்க. காலையில் அந்த டயத்துக்கு நான் எந்திரிச்சிருவேன், காலையில் இந்த டயத்துக்கு நான் பாத்ரூம் போயிடுவேன், இந்த டைமுக்கு நான் ஜிம்முக்கு போயிடுவேன், இந்த டைமுக்கு நான் சாப்பிட வந்துடுவேன், இந்த டைமுக்கு நான் வேலைக்கு போயிடுவேன், இந்த டைமுக்கு நான் வாக்கிங் போயிடுவேன், இந்த டைமுக்கு நான் தூங்க வருவேன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ரொட்டீன் வந்து எப்பயுமே செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து எப்பயுமே வந்து அந்த அந்த பங்க்சுவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுடைய செல்ஃபாகவும் சரி, உங்களுடைய கேரியர் க்ரோத்துக்கும் சரி ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து அது வந்து எப்பயுமே கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய சோம்பலை வந்து தவிர்த்துட்டு உங்களுக்கான ஒரு டைம் டேபிளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுபடி வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்துங்க. எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறது. ஸோ அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து மைண்ட் செட் வந்து இருக்கும். இல்லை என்னாலலாம் அது வந்து முடியாதுப்பா, அவன் வந்து அவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கான், அவன் பண்ணுவான், என்னால் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் இருக்குல்ல. ஸோ அதை வந்து விட்டு ஃபஸ்ட் நீங்கள் வெளியில் வாங்க. என்னால் முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா நான் தோற்று போயிடுவேன்னு நினச்சிக்கிட்டே வந்து நீங்கள் அதை வந்து ஆரம்பிக்காதீங்க. நான் தோத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ட்ரை பண்ணுவேன், நான் வந்து மோதுவேன், சண்டை போடுவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஃபைட் பண்ணுவேன், கண்டிப்பாக வந்து என்னைக்கா ஒரு நாள் வந்து எனக்கான வெற்றி வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் போய் போராடுங்க. அதுதான் வந்து ஒரு உண்மையான ஹியூமனுக்கு வந்து அடையாளம். இல்லை என்னால் முடியாது, என்னாலலாம் எப்படிடா அதெல்லாம் முடியும், அவன் இருக்கிற செல்வத்துக்கும் நான் என்கிட்ட இருக்கிற செல்வத்துக்கும் அதெல்லாம் வந்து ஏணி வச்சா கூட எட்டாதுடா, அவங்க அப்பா அது வாங்கி கொடுத்துருக்காரா, எங்கள் அப்பா இதான்ப்பா வாங்கி கொடுத்து, அந்த மாதிரியான மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு மோசமான தீய பழக்கம். ஸோ இந்த பழக்கத்தை ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னா டோட்டலாக வந்து இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒன்பதாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பியிங் அதர்ஸ், அதாவது மற்றவங்களை வந்து காப்பி பண்ணுவாங்க. இது ரொம்ப பேர் இருக்காங்க இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் இருக்காங்க.
அவங்கள மாதிரியே ட்ரெஸ்ஸு போடணும் பார்ப்பான், அவங்கள மாதிரியே பேசணும் பார்ப்பான். அவன் என்னென்ன பண்ணுறானோ அதை ஃபுல்லாக இவனுமே பண்ணணும் பார்ப்பான். ஆக்சுவலாக வந்து அவனுடைய ஒரிஜினாலிட்டி என்ன அப்படின்றது வந்து லாஸ்ட்டில் அவனுக்கே வந்து தெரியாமல் போயிடும். ஸோ நீ யார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கணும். நான் இப்படி தான்ப்பா, நான் இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவேன், எனக்கு வந்து இப்படி தான் கோவம் வரும், நான் வந்து இப்படி தான் சாப்பிடுவேன், நான் வந்து இப்படி தான் போவேன்ற மாதிரியான உன்னோட ஒரிஜினாலிட்டி இருக்குல்ல, ஸோ நீ வந்து அதை ஃபாலோ பண்ணு. ரஜினி சார் அங்கே அடுத்த இதில் போயிட்டு இருக்கான்றக்காக வாக்கிங் நல்லா போறாருப்பா, ஸ்பீடாக போறாருப்பா ஸ்டேஜில் அப்படின்றக்காக நான் வந்து ரோட்டில் நடக்கும்போதே வந்து ரஜினி மாதிரி அப்படி நடந்துட்டு போயிட்டு இருப்பேன் அப்படின்னா பைத்தியக்காரன் தான் அவனை வந்து சொல்லுவாங்க. ஸோ உனக்கான ஒரிஜினாலிட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை என்றைக்குமே வந்து கடைபிடிச்சிக்கோ. அதுதான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றிக்கு வந்து கொண்டு போகும். ஸோ இப்போ நான் சொல்ல இந்த 9 தீய பழக்கங்களில் இதில் வந்து தண்ணி கிடையாது, தம்மு கிடையாது, ஊர் சுற்றுறது, பொம்பளைத்தனம் அதுன்னு எதுவுமே வந்து இருக்காது. ஸோ இதெல்லாம் விட டேஞ்சரான ஒரு திங்ஸ் தான் வந்து இந்த 9 பழக்கம். ஸோ இந்த 9 பழக்கத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. சரிப்பா நான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அப்போ நான் தண்ணி தம்மு ஊர் சுற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவுமே தவறு தான். ஸோ எதுவுமே வந்து ஒரு லெவல் ஒரு லிமிட் அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து டோட்டலாக வந்து அழிச்சிடும். ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி வந்து எப்பயுமே வந்து ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஜெயிச்சிடலாம். ஸோ இப்போ நீங்கள் ஜெயிக்காமல் இருக்கலாம், ஓகே, இப்போ வந்து அவன் ஜெயிச்சிட்டான் இவன் ஜெயிச்சிட்டான், நீ இன்னும் ஜெயிக்கலையப்பா, நீ இன்னும் அப்படியே தானப்பா இருக்க, நீ இன்னும் பிரச்சனையோட தானப்பா சுற்றிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி எல்லாரும் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்குன்னு ஒரு வெற்றி வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து கொஞ்சம் தாமதமாகலாம், அவ்வளோதான், டிலே ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வெற்றி வந்து உங்களுக்கான எஃபோர்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சி தான் தீரும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த 9 தீய பழக்கங்கள்லாம் எந்த தீய பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு இல்லை இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதே மாதிரியான வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஜென் ஸ்டோரி ஆகட்டும், டிவோஷனல் ஸ்டோரி ஆகட்டும், இல்லை ஒரு தமிழ் கதைகளாகட்டும், ஷார்ட் ஸ்டோரி ஆகட்டும், மோட்டிவேஷனல் ஸ்டோரி ஆகட்டும், இந்த மாதிரி செல்ஃப் க்ரோத்துக்கான விஷயங்களாகட்டும், இதெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நம்முடைய வந்து கிரியேட் செய்யப்படும். இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.